ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்டாக சாம்பார் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமாவாசையாமே, எனக்கே தெரியலைங்க. இதுக்கு மார்க்கெட்டுக்கு வந்து மீன் வாங்க போயிருந்தோம். அப்போ தான் வந்து மார்க்கெட்டை விரிச்சோடி கிடந்துச்சு. வெறும் ஈ காக்கா மட்டும்தான் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒன்று ரெண்டு பேர் தான் மீன் வாங்க வந்திருந்தாங்க. யானை கேட்டதுக்கு அப்போ தான் சொன்னாங்க அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஆமா இன்னைக்கு அமாவாசை அப்படி சாம்பார் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து அமாவாசை எதுவும் கிடையாதுங்க. நாங்கள் அமாவாசை சாமியெல்லாம் கும்பிட்றதில்ல, இறந்தவங்க வீட்டில் தான் கும்பிடுவாங்க. அதனால் வந்து சரி இன்றைக்கி வந்து லேயர் பிரியாணி ப்ரானில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலைல பிளான் பண்ணி ப்ரானும் ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டில் லேயர் பிரியாணி ட்ரை பண்ணுறோங்க. இது வரைக்கும் லேயர் பிரியாணி ட்ரை பண்ணதே இல்லை ஹைதராபாத் ஸ்டைலில். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்கிறோம் லேயர் பிரியாணி சாதம் வடித்து. கண்டிப்பாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வராதுன்னு தான் நினச்சோம். ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தம்பி நல்லா விரும்பி சாப்பிட்டான், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு உறக்கத்தை போட்டாச்சு. இது சண்டே அன்னைக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது நடக்கும். மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு ஏந்திரிக்கிறப்போ ஒரு பசி பசிக்கும். ஸோ அந்த மத்தியானம் செஞ்ச பிரியாணியை சாயந்தரம் சாப்பிட்றப்ப மத்தியானம் செஞ்சு சாப்பிட்டப்ப இருந்த டேஸ்ட்டை விட சாயந்தரம் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி யாரெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.